ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தமிழ் சினிமாவில் இப்போ புது படங்களோட ரிலீஸை விட அப்போ ஒரு காலத்தில் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஹிட் அடிச்ச திரைப்படங்களோட ரீ ரிலீஸ் தான் இப்போ பெரிய அளவில் செலிப்ரேட் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் 3 திரைப்படத்தில் ஆரம்பிச்சு மயக்கம் என்ன, வாரணமாயிரம், மின்னலே, பில்லா, இப்போ ரீசெண்டாக தளபதி விஜயோட ghilli திரைப்படம் வரைக்கும் ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் தியேட்டர்ஸ்ல அப்படி மக்களால் செலிப்ரேட் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. முக்கியமாக ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்ச டைம்ல இருந்தே மக்கள் ரொம்ப அதிகமாக கேட்டது, எதிர்பார்த்தது ghilli திரைப்படத்தோட ரீ ரிலீஸ் எப்போ அப்படின்றது தான். 20 வருடங்களுக்கு முன்னாடி 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் அப்பவே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஒரு தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய மெகா ஹிட் திரைப்படமா மாறுச்சு. தளபதி விஜயோட கரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ தடவை அந்த படத்தை டிவியில போட்டிருக்காங்க, நம்மளும் பார்த்திருக்கோம். கொஞ்சம் கூட சலிக்கவே சலிக்காத ஒரு திரைப்படம், ஒவ்வொரு சீனும் அவ்வளோ என்கேஜிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டைனரான இந்த ghilli திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ படத்தினுடைய தயாரிப்பாளர் AM ரத்னம் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி, எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி இந்த ghilli திரைப்படத்தோட ரீ ரிலீஸை கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி பிளான் பண்ணியிருந்தாரு. சாதாரண திரைப்படங்களோட ரீ ரிலீஸ் மாதிரி இல்லாம, ஏன்னா சாதாரண திரைப்படங்களோட ரீ ரிலீஸ் அப்படின்னா ஒரு சில தியேட்டர்ஸ்ல மட்டும் தான் ரிலீஸ் ஆகும், ஒரு சில மல்டிபிளெக்ஸ்ல மட்டும் தான் ரிலீஸ் ஆகும். அதை ஆடியன்ஸ் போயிட்டு பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பட் அப்படி இல்லாம புது படங்களுக்கு இணையான ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான ரிலீஸ் அந்த படத்துக்காக வந்து பிளான் பண்ணியிருந்தார் தயாரிப்பாளர். அதுக்கேற்ற மாதிரியே தமிழ்நாட்டில் மூலை முடுக்கு கிராமங்கள் பட்டி தொட்டின்னு சின்ன சின்ன தியேட்டர்கள்ல இருந்து பெரிய பெரிய மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் வரைக்கும் எல்லா இடங்களையும் ghilli திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுக்கு பொதுமக்கள் மத்தியில் அப்படி ஒரு வரவேற்பு, ரசிகர்கள் இப்போ இந்த திரைப்படத்தை தியேட்டர்ல அப்படி கொண்டாடுறாங்க. முதல் முறையா ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படத்துக்கு இந்த அளவுக்கு கூட்டம் போறது, அதுவும் மக்கள் கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா ஏதோ புது படத்துக்கு போற மாதிரி புக் பண்ணிட்டு போயிட்டு அங்க முதல் காட்சியில இருந்து கடைசி கிளைமேக்ஸ் காட்சி வரைக்கும் அங்க இருந்து என்ஜாய் பண்ணிட்டு பாட்டுக்கெல்லாம் அங்க எந்திரிச்சு பயங்கரமா டான்ஸ் ஆடி வைப் பண்ணிட்டு ஒரு சில பாடல்களை ஒன்ஸ் மோர் கேட்கறதுன்னு ஜஸ்ட் ஒரு படம் பார்த்துட்டு வருது அப்படின்றதையும் தாண்டி தங்களுடைய நாஸ்டாலஜியா மெமரிஸை தூண்டுற வகையில் இந்த திரைப்படத்தை ஒரு செலிப்ரேஷனா தான் மக்கள் பார்க்கறாங்க. அதனால தான் கூட்டம் கூட்டமா போயிட்டு அந்த திரைப்படத்தை நம்ம நிறைய தடவை பார்த்திருந்த திரைப்படமா இருந்தாலும் கூட தியேட்டர்ல உட்கார்ந்து அந்த திரைப்படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில 2004ஆம் ஆண்டு இயக்குனர் தரணியோட டைரக்ஷன்ல தளபதி விஜய், த்ரிஷா, பிரகாஷ் ராஜோட நடிப்புல வெளியான இந்த ghilli திரைப்படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆகியிருந்தும் கூட புதுப்படங்களுக்கு இணையா முதல் நாள் மட்டுமே 10 கோடிகள் கிட்ட வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு 5 நாட்கள் கிட்ட ஆக போகுது. ஸோ இந்த நிலையில படத்தினுடைய மொத்த வசூல் 30 கோடிகளுக்கும் அதிகமாக இருக்கும். இப்படியே போற போக்க பார்த்தா ரீ ரிலீஸ் திரைப்படங்களில் அதிக வசூல் செய்த திரைப்படமா ghilli திரைப்படம் ஒரு மாபெரும் சாதனை படைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில படத்தினுடைய இயக்குனர் தரணி அவர்களும் படத்தினுடைய தயாரிப்பாளர் AM ரத்னம் அவர்களும் இந்த திரைப்படத்துக்காக நிறைய இடத்துல நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூஸ்ல ghilli திரைப்படத்தை பத்தி நமக்கு தெரியாத நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிச்சிருந்த த்ரிஷாவா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், வித்யாசாகரா இருக்கட்டும், இந்த ghilli ரீ ரிலீஸ்க்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸோட அந்த சந்தோஷத்தை, தங்களுடைய உற்சாகத்தை சோஷியல் மீடியா மூலமாகவும் அங்கங்க கொடுக்குற ஒரு சில குட்டி குட்டி பைட்ஸ் மூலமாகவும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 20 years of Ghilli plus இப்போ ஒரு ரீ ரிலீஸ்க்கு இப்படி கிடைச்சிருக்கிற ஒரு மாபெரும் வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையுமே சேர்த்து செலிப்ரேட் பண்றதுக்காக படத்தினுடைய இயக்குனர் தரணி, தயாரிப்பாளர் AM ரத்னம், இப்ப படத்தை வாங்கி ரீ ரிலீஸ் செய்திருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேல், இவங்க எல்லாருமே சேர்ந்து தளபதி விஜயை பார்க்கறதுக்காக வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல உருவாக்கிட்டு இருக்கிற தி கோட் திரைப்படத்தோட படப்பிடிப்புக்கு போயிருக்காங்க. அங்க ghilli re release சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை தரணி, AM ரத்னம், விஜய் எல்லாருமே பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் நாஸ்டாலஜியா நிறைய ஷேர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் சக்திவேல் அவர்கள் தளபதி விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய மாலை ஒன்று அணிவிச்சு தன்னுடைய நன்றியும் தன்னுடைய வணக்கத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாலையை போடும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தளபதி விஜய்க்கு கை கொடுத்து உங்களோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது எவ்வளவு வசூல் பண்றது அப்படின்றதெல்லாம் தாண்டி மக்கள் அதை செலிப்ரேஷனா பாக்குறாங்க, தியேட்டர்ல வந்து அப்படி கொண்டாடுறாங்க.
அதனால நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்டா கேட்கிறேன், தயவு செஞ்சு வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. எனக்கு புரியுது நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க, மக்களுக்கு நிறைய பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம், பட் அதெல்லாம் தாண்டி வருஷத்துக்கு ஒரு படமாவது தயவு செஞ்சு பண்ணுங்க. மக்கள் அப்படி எதிர்பார்க்கறாங்க உங்க படத்தை, அப்படி கொண்டாடுறாங்க உங்க தேட்டர்ல. ஸோ தயவு செஞ்சு எங்களுக்காக ஒரு படமாவது பண்ணுங்க அப்படின்றத அவருடைய ரசிகர்கள் சார்பா அவர் வந்து கேட்டிருக்காரு. தளபதி விஜயும் அதுக்கு ஒரு மாதிரி புன்னகையோட சரி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து தலையசைக்கிறாரு.
சார், ஒரு ரெக்வஸ்ட் சார். நிறைய நீங்க அரசியலுக்கும் மக்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது தியேட்டர்ல கூஸ் பம்ப் ஆகும் சார். வந்து ஆடியன்ஸோட செலிப்ரேஷனும் சரி, வியாபாரம் எல்லாம் தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து நான் என்னையும் ஒரு ரசிகனா கூஸ் பம்ப் பண்ண வைக்குது. தொடர்ந்து படம் பண்ணுங்க.
ஸோ தளபதி விஜய் வந்து அரசியலில் இறங்கிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிட்டாரு. ஸோ அடுத்து வரப்போற அவருடைய 69வது திரைப்படம் தான் சினிமாவில் அவருடைய கரியரில் கடைசி திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மா தளபதி அரசியலுக்கு வராரு அப்படின்றதெல்லாம் தாண்டி அவருடைய திரைப்படங்களை தேட்டரில் பயங்கரமாக மிஸ் பண்ணுவோமே, அது ரொம்ப வருத்தமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த நாளே ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சார்பாக தான் டிஸ்ட்ரிபியூட்டர் போயிட்டு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி விஜய் இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாரா, மறுபடியும் படங்கள் நடிக்கிறதை கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்றத ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நினைக்கிறேங்க.